கோவை மாநகராட்சி ஐம்பத்து நான்காவது வார்டில் பங்காரு லேஅவுட் குடியிருப்பு உள்ளது. இங்கு மூன்றரை ஏக்கர் பரப்பளவில் மயானத்திற்கான இடம் உள்ளது. இங்கு பீளமேடு, மசக்காளிப்பாளையம், bangarulayout, நீலிக்கோணாம்பாளையம் என சுற்றுவட்டாரத்தில் உள்ள இறந்தவர்களின் உடலை நல்லடக்கம் செய்து வந்தனர். ஆனால் தற்போது பலர் மின் மயானங்களில் நல்லடக்கம் செய்து வருகின்றனர். இதனால் இந்த மயானம் குப்பைகள் கொட்டவும் சமூக விரோத செயல்கள் நடக்கும் இடமாக மாறியுள்ளது. போதிய பராமரிப்பின்றி புதர் மண்டி போதை ஆசாமிகளின் புகலிடமாக உள்ளது. இரவு நேரங்களில் இந்த பாதையை பயன்படுத்த பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ளது. அது மட்டுமின்றி மாநகராட்சி இந்த இடத்தில் கட்டிடக் கழிவுகளையும் சாக்கடைகளை தூர்வாரும் கழிவுகளையும் கொட்டுகிறது. இதனால் துர்நாற்றமும் சுகாதாரமற்ற சூழ்நிலையும் நிலவுவதால் குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் என பலருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுகிறது. அது மட்டுமின்றி அருகில் காலபைரவர் கோயில் உள்ளது. கடவுளை கூட நிம்மதியாக கும்பிட முடியவில்லை என bangarulayout மக்கள் குமுறுகின்றனர்.
நாங்கள் இங்கே இந்த ஊருக்கு வந்து முப்பது வருஷம் ஆச்சுங்க. முப்பது வருஷமாக அந்த காடு வந்து கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லி இருக்கு. அப்போ நான் சுடுகாடு வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சுடுகாடு வரக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணினாங்க, ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அப்புறம் அந்த சுடுகாடு கொண்டு வந்தாங்க. ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் உபயோகப்படுத்தினாங்க. அதுக்கு மறுபடியும் உபயோகப்படுத்தலை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கழிவுகளை கொண்டு வந்து கொட்டிட்டு போகிறாங்க. அது வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்குது. நாங்கள் குழந்தை குட்டியில வச்சுட்டு இருக்கிறவங்க, அதனால எங்களுக்கு ரொம்ப தொந்தரவா இருக்குது. இதுக்கு என்ன முடிவு பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்க.
லாரியில கொண்டு வந்து இதுல தான் கொட்டிட்டு இருக்கிறாங்கங்க, கழிவுகளை கொட்டிட்டு இருக்காங்க. பூரா சுடுகாடே ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு லாரி குப்பைங்க எல்லாம். நீலிகோணம்பாளையம் வரைக்கும் போறதுக்கு எல்லாத்துக்கும் வழி இதுதான். ஆனா பக்கத்துல இங்க எல்லாத்துக்குமே உடம்பு சரியில்லாம எல்லாரும் காய்ச்சலுன்னு படுத்துட்டு இருக்காங்க.
நாங்கள் இந்த பங்காரு லேஅவுட்டில் தான் இருந்துட்டு இருக்கிறோங்க. வீடெல்லாம் பக்கத்தில் நிறைய குழந்தைகளோட குடும்பத்தோடு எல்லோரும் இருக்கிறோம். நாங்கள் வந்து வீட்டு கழிவெல்லாம் பத்திரமா கவரில் போட்டு அங்கே ஒரு குப்பை பாக்ஸ் வச்சுருக்குறாங்க, அதில் தான் நாங்கள் போட்டிருந்தோம். இப்போ மழை வந்து ரொம்ப ஒரே அசிங்கமாக இருக்குது. வீ வீ இந்த ரோட்டில் நடக்கவே முடியாது. தூரத்தில் எங்கே இருந்தெல்லாம் கழிவை கொண்டு வந்து கொட்டி ரொம்ப அசிங்கப்படுத்தி வச்சுருக்குறாங்க. நைட்லெல்லாம் பயங்கரமாக ஸ்மெல் வருது. ஒரு அதனாலேயே நிறையா கிருமி வருது. குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கொருக்க காய்ச்சல் தொற்றுலாம் வர மாதிரி இருக்குது.
மழைக்காலங்கள்ல எப்படிங்க இருக்கு?
மழை காலத்துலலாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. நீங்கள் எல்லாம் பாதுகாப்பு கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு நிறைய இது பண்ணுறீங்க.
வெயில் காலங்கள்
இந்த ஏரியா சுத்தமாக தான் இருந்தது. சுடுகாடாக இருந்தாலும் சுத்தம் பண்ணி நல்லா பாதுகாப்பாக அன்றைக்கெல்லாம் யாரோ எம்எல்ஏ யாரோ வந்து எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ யார் போடுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. நிறைய கொண்டு வந்து எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க.
எத்தனை வருஷமா இந்த மாதிரி இருக்குதுங்க?
இப்போ இந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளதான் இப்படி இருக்குதுங்க. முதல்ல குப்பை போட்டிருந்தாங்க. அப்பப்போ எல்லாம் குப்பை வர்றவங்க வந்து எல்லாம் எடுத்து எரித்து எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுருவாங்க. போக்குவரத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனை வாசமெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த ஒரு ஆறு மாசமா பார்த்தா நிறையா குப்பை கழிவெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் எங்கேருந்து கொண்டு வந்து போடுறாங்க என்னன்னு தெரியாது.
பைரவர் கோயில் வந்ததுலேருந்து கொஞ்சம் சுத்தமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ வர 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 கண்டது கடியதெல்லாம் கொண்டு கொட்டி வண்டியில் டூ வீலரும் கூட போக முடியாத அளவுக்கு வந்துருச்சுங்க.
நான் எங்கள் ஓனர் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அதுக்கான ஸ்டெப் எதுவும் நடத்தலைங்க. இந்த குப்பையெல்லாம் கொட்டிக்கிறனால பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனி ஒரு ரெண்டு மூணு மாதமா ஓப்பனே பண்ணல. ரெண்டு டோர் பாருங்க லாக் பண்ணி வச்சுருக்கோம். ஓவராக ஸ்மெல் வருது.
அது மேற்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மழைக்காலம்லாம் ரொம்ப அசுத்தமாக இங்கே நடக்கவே முடியாது. ரொம்ப இதாக இருக்குது.
இங்கே எங்களால் இந்த சுகாதார கேடான இந்த குப்பைகள்லாம் கொட்டுறதால இங்கே இருக்கிற பொதுமக்களுக்கும் எங்களை போன்ற தொழிலாளர்களுக்கும் மிகுந்த சிரமம் உள்ளாகிறோம். எல்லா நேரங்கள்லையும் கொட்டுறாங்க. corporation வண்டியே கொண்டாந்து கொட்டுறாங்க. கட்டிடக் கழிவுகள் மற்றும் இந்த குப்பை குப்பை டிச்சு தூர்வாடுறதுங்க, எல்லா தூர்வாடுற மண்ணை பூராமே இங்கே தான் கொண்டாந்து கொட்டுறாங்க. மயானம் இங்கே இருக்குது, பக்கத்துலேயே கோயில் இருக்குது. இதுக்கு வந்து மிகப்பெரிய சுகாதார கேடாயிட்டு இருக்குதுங்க இங்கே.
நாங்கள் பங்காரு லேஅவுட்டில் குடியிருக்கேங்க சார். ஒரு பத்து ஐம்பது வீடு இங்கே இருக்குது. இந்த சுடுகாடு தான் எங்களுக்கெல்லாம் வழிங்க. ஆனால் சுடுகாட்டில் வந்து இந்த கட்டட கழிவுக, இந்த பேக்கரி குப்பைக இதெல்லாம் கொண்டு வந்து லோடு லோடாக கொண்டு வந்து தள்ளுறாங்க. கவுன்சிலர்கிட்டையும் சொல்லி பார்த்தேங்க. அவங்க வந்து எதுவுமே சரியான ஸ்டெப் எடுக்கிறது இல்லைங்க.
மயானம் அமைந்துள்ள இந்த இடத்தை சுற்றி சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும். குப்பைகளையும் கட்டிட கழிவுகளையும் கொட்டுவதை மாநகராட்சி நிறுத்த வேண்டும். இந்த இடத்தில் உள்ள கழிவுகளை அகற்றி சுகாதாரமான முறையில் பூங்கா அமைத்து தர வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கை.
சரிங்க.
இப்போ அந்த மெயின் ரோட்டில் வந்துங்க ட்ரைனேஜ் வச்சுருக்குறாங்க.
சரிங்க.
அது இப்போ வந்து இது சிட்டிக்குள்ளே பண்ணுறோம். அங்கே வந்து போட்டு மெயின் ரோட்லேயே போட முடியல. அந்த சாக்கடையை அள்ளி எடுத்துகிட்டு போகிறக்கு அவங்க வந்து காய வச்சு எடுத்து ட்ரை பண்ணி தான் கொண்டு வந்து போட சொல்கிறோம். அது இடையில இந்த சூப்பர்வைசர் ஏதோ மாறிட்டாங்க. அது இப்போ மாறின சூப்பர்வைசர் அந்த ட்ரை பண்ணாமல் கொண்டு வந்து இறக்கி விட்டானுங்க.
சரிங்க.
அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம்.
ம்.
இப்போ பூராத்தையுமே டோட்டலாக எல்லாத்தையுமே அங்கே போட வேண்டாம், எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ண சொல்லியாச்சுங்க.
சரிங்க சார். சார் இப்போ என்னன்னா, சாக்கடை கழிவுகள் மட்டும் not only அந்த ப்ராப்ளம் மட்டும் இல்லைங்க.
ம்
கட்டட கழிவுகள் அதிக அளவுல கொட்டப்பட்டு இப்போ இங்க புதைக்கிறதுக்கான இடமே இல்ல.
ம் அது இந்த ஏரியா மக்கள் தானுங்க பண்ணுறாங்க. அவங்களுக்கு எந்த வகையிலையும் நான் பர்மிட் பண்ணுறதில்ல. நம்மக்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லி தவறாக போய் சொல்லி கொண்டு வந்து கொட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. அங்கே இப்போ காம்பவுண்ட் வால் கட்டுறதுக்கு இப்போ டெண்டர் பாஸ் ஆயிடுச்சுங்க.
சரிங்க.
இனி ஃபென்சிங் பண்ணி காம்பவுண்ட் வால் கட்டிடுவாங்க. எல்லாத்தையும் எடுக்க சொல்லியிருக்குதுங்க. ஏயும் அதுக்குண்டான வேலையை பண்ணியிருக்கிறாரு.
ம். இங்க ஒரு தடவ கொலை நடந்திருக்கு.
ம்
கட்டட கழிவுகள் கொட்டுறாங்க.
ம்
இப்ப சமீப காலமா சாக்கடை கழிவுகள் கொட்டுறாங்க.
ம்
இது தவிர குப்பை கொட்டக்கூடிய ஒரு இடமா இருக்குது.
ம் ம்
மழைக்காலங்கள்ல குழந்தைகள வச்சு குடியிருக்கிறதே முடியறதில்ல அப்படின்னு.
இல்லைங்க, இப்போ இடையில வந்துங்க இப்போ அந்தந்த வார்டுலேயே வச்சு குப்பையை பிரிக்கிறேன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம்.
நம்ம வார்டில் நம்ம அதுக்கு பர்மிட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டோம்.
சரிங்க.
ஏன்னா இது வந்து சரி வராது, மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது, ஏர்போர்ட் ரன்வே அந்த பக்கம்தான் வருது.
ம்.
நாளைக்கு குப்பையை போட்டு நீங்கள் சரி வர க்ளீன் பண்ணி எடுக்காம விட்டுட்டிங்கன்னா அந்த ஏதாவது கழுகு கிழுகு பறந்ததுன்னா ஏர்போர்ட் ரன்வே இருக்குது, இது பெரிய ப்ராப்ளம் ஆகும்.
ம்.
கண்டிப்பாக ஏர்போர்ட் அப்ஜ அப்ஜெக்ஷன் பண்ணிடுவாங்க.
சரிங்க.
அதனால் அதுக்கு நாங்கள் பர்மிட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஏஇ இருந்தாங்க, கவிதான்னு, ஏசி சாரி, அவங்க அவங்க இருக்கும்போது அதுக்கு கேட்கும்போது நாங்கள் பர்மிட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டோங்க.
ம்,
அதனால கம்பல்சரியாக இங்கே குப்பை எதுவும் இனி வந்து விழுகாத அளவுக்கு ரெடி பண்ணுறோம். நாங்கள் வந்த பின்னாடி தான் அந்த மயானத்தை சுத்தம் பண்ணி மரம் வச்சு எல்லாமே பண்ணோம். அதில் வந்து அந்த பகுதி மக்கள் பூரா யாருமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு கூட உதவலை. நம்ம அத்தனை ஆளுகளும் நம்ம கட்சி நிர்வாகிகள்லாம் பண்ணினாங்க. தண்ணி எல்லாம் கையில் சுமந்து ஊற்றுனாங்க நாங்கள் முதல்ல. அதுக்கு அத்தனையும் பண்ணணும்.
ம் ம்
மக்கள் வந்துங்க நம்ம ஒன்று செஞ்சு கொடுக்குறோம்னா அது அவங்க தான் பயன்படுத்திக்கணும். இப்போ சுத்தம் சுத்தமான காற்று யார் சுவாசிக்கிறா எல்லாம் பண்ணுறாங்க, அந்த சுற்றி இருக்கிற மக்கள்.
ம்
அவங்க அதை சுற்றி இருக்கிறவங்களே அதை செய்யறது இல்லைங்க. நீங்கள் அன்றாட பாருங்க, அந்த பகுதியில் இருக்கிறவங்களே நிறையா கொண்டு வந்து குப்பையை உள்ளே கொட்டுறாங்க.
ம்
ஆனால் இப்போ டோர் டு டோர் கலெக்ஷன் பண்ணுறாங்க.
ம்
அவங்களையே கேளுங்க, இன்னைக்கு குப்பை வாங்க வர்றாங்களா இங்கே இல்லையான்னு கேளுங்க. ஆனால் அதே பகுதியில் இருக்கிறவங்க கொண்டு போய் வீசுறாங்களா இல்லையான்னு கேளுங்க அவங்களையே.
ம்
இது ரெண்டுமே நடக்குது.
ம் ம்.